வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024 இன்னும் 251 நாட்கள் இருக்குது. அதாவது இன்றைய நாள்லேருந்து ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 251 நாட்கள் இருக்குது. கோயிலில் வந்துட்டு முன்னாடி மண்டபம் கட்டுமான பணிகள் எல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறங்காவலர்கள் குழு அரசால் அறிவிக்கப்பட்டு அந்த குழுவினர்களிலிருந்து ஒரு நபர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரும்பாலான கோயில்களில், அதாவது நம்ம ஊர்லலாம் இருக்கக்கூடிய கோயில்களில் பார்த்திங்கன்னா அறங்காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்க்காரங்க, அது குறிப்பாக ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களே பரம்பரை பரம்பரையாக அவங்களே அறங்காவலர்கள் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பெரிய பெரிய கோயில்கள், குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் வரக்கூடிய கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா பரம்பரை முறை சாரா அறங்காவலர்கள் குழு தான் இருப்பாங்க. ஏன்னா பரம்பரையாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தால் நிர்வாகங்கள் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி பரம்பரை முறை சாராத ஒரு 5 நபர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அது வந்து அரசு தான் தேர்ந்தெடுக்கும். அந்த 5 நபர்கள் வந்து அவர்களுக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிம்பாங்க. அதே போல் இந்த 5 நபர்களுமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கோவில் இருக்கும் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். இப்போ நம்ம குலசை முத்தாரம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழுவில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், 25 வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும், திருக்கோவிலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஊரை சார்ந்தவராக இருக்க வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்களை உடையவராக இருக்க வேண்டும், குற்றவியல் வழக்குகள்லாம் அவர் மேலே இருக்கக்கூடாது, ஆன்மீக பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில் அதீத ஆர்வமுடையவராக இருக்க வேண்டும். நமக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அரசு அறிவிக்கும் பொழுது குறிப்பிட்ட கோவில் அறங்காவலர்கள் குழுவில் நாமளும் இருப்பதற்கு நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம். நம்மளுடைய விண்ணப்பங்கள் மாநில அறங்காவலர்கள் குழுவினரால் பரிசீலனை செய்யப்பட்டு நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும். அதன் பிற்பாடு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கோவிலுக்குன்னு 5 அறங்காவலர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 5 நபர்கள் தங்களுக்குள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படிம்பாங்க. அதே போலயே பார்த்தீங்கன்னா இந்த 5 நபர்களில் ஒரு பெண் உறுப்பினர் இருக்கணும், ஆதி திராவிடர் அல்லது பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு நபர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அரசு வந்து சட்டத்திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு பதவி காலம்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் அப்படிம்பாங்க. இந்த 2 வருஷத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட கோயில்களில் திருவிழா காலங்களின் போதும் எப்பவுமே என்ன விசேஷங்கள்னாலும் எப்படி ஏற்பாடுகள் செய்யலாம், என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாமே இவங்க பேசி முடிவெடுத்து அதை வந்து திருக்கோவில் அலுவலகத்தில் செயல் அலுவலரிடம் சொல்லுவாங்க. செயல் அலுவலர் செயல்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவர்களுடைய பதவி காலம் முடிஞ்ச பிற்பாடு பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக தக்கார் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அறிவிக்கப்படும், அறங்காவலர்கள் குழுவுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கோயில்கள்லையுமே பரம்பரை முறை வழி சாரா அறங்காவலர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில் இந்த 2024 கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி 5 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த 5 நபர்கள் அவர்களுக்குள் தலைவராக தாண்டவன் காட்டை சார்ந்த வே கண்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே அறங்காவலர் குழு தலைவராக இருந்திருக்கிறாங்க. மீண்டும் பொறுப்பேற்றுள்ள வே கண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய Iniya Tamil யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அண்ணாச்சியுடைய ஆன்மீக பணி மேலும் மேலும் சிறப்பாக அமையட்டும். இவங்க தான் பார்த்தீங்கன்னா தாண்டவன் காடு தசரா குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. தாண்டவன் காடு தசரா குழு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சுற்றுவட்டாரத்திலே மிகப்பெரிய தசரா குழு, ரொம்ப பிரம்மாண்டமாக நிறையா கலை நிகழ்ச்சிகள்லேருந்து ஏகப்பட்ட தாண்டவன் காடு தசரா குழுவை பார்ப்பதற்கே ஏகப்பட்ட மக்கள் அந்த ஊருக்கு போவாங்க. அந்தளவுக்கு செட்டை சூப்பராக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாச்சியுடைய ஆன்மீக பணி சிறப்பாக அமையட்டும். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி திருக்கோவில் அலுவலகத்தில் வச்சு பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அதன் பிற்பாடு செய்தியாளர்கள் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா விரைவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கோயில் முன்மண்டபம் கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்ச உடனே விரைவில் கும்பாபிஷேகம் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். மற்றபடி திருக்கோயிலில் வழக்கமான நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா மாதாந்த செவ்வாய் அன்று திருவிளக்கு பூஜை, மாதாந்த செவ்வாய் அன்று அம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல், மாதாந்த பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு திருவிளக்கு பூஜை, மாதாந்த வெள்ளி அன்று அம்பாளுக்கு மாவிளக்கு பூஜைன்னு எல்லாமே வெகு விமர்சையாக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. தை மாதாந்த செவ்வாவுக்கு சிறப்பு விசேஷங்கள்லாம் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பனுக்கு அம்பாளுடைய சன்னதியில் வச்சு வரக்கூடிய பிப்ரவரி 1ஆம் தேதி திருமணம் நடைபெற இருக்கிறது. நண்பனுக்கு வாழ்த்துக்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் 1ஆம் தேதி யாரும் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மணமக்களை நேரில் வாழ்த்துங்கள். இந்த வீடியோவின் மூலமாக மணமக்களுக்கு அட்வான்ஸாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.